Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி கொரடா தான் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம். இது நாலு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். நாலு சுருக்கு மிளகா, அந்த காஷ்மீர் மிளகா வச்சுருக்கேன். இந்த உப்பு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் கல் உப்பு வச்சுருக்கேன். இதில் வந்து புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் வெந்நீரில், அப்போ தான் நல்லா அரைப்படும்ட்டு. புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, நாலு வரமிளகா, அந்த சுருக்கு மிளகா தான் வச்சுருக்கேன். அது நல்லா கலர் கொடுக்கும், உரைக்காது. இதுக்கு இந்த தக்காளியும் போட்டு அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் அதெல்லாம் தாளித்து விட்டு வைக்க வேண்டியதுதான். தக்காளியும் போட்டு அடிச்சிடணும். புளியும் அப்படியே போட்டிருக்கேன், ஊற வச்சுட்டேன். ஊறுனா கொஞ்சம் சீக்கிரம் நல்லா மைய அரைஞ்சிரும். இப்போ அரைச்சிக்கிட்டு வரேன். வேணா இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். அதை ஊற வச்சா உங்களுக்கு நல்லா சீக்கிரம் அரைப்பட்டுரும். நம்ம இந்த தண்ணியும் கழுவி ஊற்றிக்கலாம். நல்லா சிகப்பாக இருக்குது பாருங்க. அதுக்கு தான் காஷ்மீர் மிளகா தான் போட்டேன். தக்காளி, உப்பு, புளி அடிச்சிட்டேன். இந்த வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நைஸாக வெட்டியிருக்கேன். அஞ்சாறு பூண்டு பல்லு நைஸாக வெட்டியிருக்கேன். அந்த தண்ணியை நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போடணும். நான் எப்படி வைக்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ
இது எதுக்கு நல்லா
இது இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு வரமிளகா போட்டுக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு வெடிக்கட்டும். இதுக்கு வெந்தயம் போடணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குவோம். உளுந்து ஒரு ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்குவோம். இது வெடிக்கட்டும். ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போடணும். கடுகு வெடிக்கட்டும். வெடிக்குது, உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். கொஞ்சம் சேர்க்கட்டும்.
கொஞ்சம் வரட்டும், வாசமாக இருக்கும். கொஞ்சம் செவக்கணும். ஒவ்வொரு கடுகு வெடிக்குது பாருங்க, கடுகு வெடித்து முடிக்கணும் பாருங்க. இப்போ செவந்துருச்சு. போட்டுக்கிறேன். இந்த பூண்டையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் ஒரு ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கிட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். பெருசு சின்ன ரெண்டையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் கூட தான் இருக்கணும். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட கெடாது, நல்லாயிருக்கும். எங்கேயாவது டூர் போயிலையும் எடுத்து போகலாம். ஆப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஆப்பத்துக்கு கூட வைக்கிறேன். இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த வெங்காயம் உரித்து நறுக்கிறதான் கொஞ்சம் வேலை, செஞ்சு வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். நான் அதை ஊற்றி கொஞ்சம் தண்ணி இருக்குல்ல, அதையும் ஊற்றி ஒரு ரெண்டு பாருங்க நல்லா வதங்கிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்குவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ இது அரைச்சதை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா கிண்டிட்டேன். இதில் ஊற்றிக்குவோம். அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம். இந்த மிக்சியை கழுவி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் வேணால் சும்மா வேண்டாம். பாருங்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னா கொஞ்சம் லேசாக ஊற்றலாம். ஒரு காப்போனி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் கழுவி ஊற்றிட்டேன். உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் வெல்லம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அப்போ தான் இது இந்த காரத்துக்கு நல்லாயிருக்கும். குடிச்சு பார்த்துக்கிறேன். என்ன உப்பு தெம்பத்தில் ஸ்பூன் போடுறேன். முதல்ல ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். இந்த ஒரு ஸ்பூன் வெல்லம் போடுறேன். கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கும். ரெண்டு விசில் மூணு விசில் வச்சுருவோம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லாயிருக்கும். இது எல்லாம் நறுக்கிட்டா சட்டுன்னு வச்சிடலாம். இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்கும். மூடி ரெண்டு விசில் வச்சுக்குவோம். பாருங்கள், கொரடா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அது தேங்காய் பால் சரி பரவாயில்ல. பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு எப்படி நிற்கிது பாருங்கள். அப்படியே தான் இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் வேணால் வற்ற வச்சுக்கோங்க. எங்களுக்கு இது போதும். இதுதான் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே போதும். உப்பு புளியெல்லாம் பார்த்துக்கோங்க. பத்தாட்டி போட்டுக்கோங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.